Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை நினைத்து எப்போது நீ வேண்டினாய். இதோ என் பிள்ளையிடம் ஓடோடி வந்துவிட்டேன். என் பிள்ளைக்கானை செய்வதற்கு ஓடோடி வந்துவிட்டேன். என் பிள்ளைக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்வேன்? என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளைகளுக்கு அனைத்தையும் செய்வேன். எதை எந்த நேரத்தில் எப்படி தர வேண்டும் என்று இந்த சாயிக்கு தெரியும். நிச்சயமாக தருவேன். கவலையே படாதே. உன் மனமானது இங்கொன்றும் அங்கொன்றுமாக அலைந்து கொண்டிருக்கிறது. ஒரு செயலை செய்தாலும் மனமானது அதே இடத்தில் லயிக்காமல் வேறு எதையோ யோசித்து கொண்டிருக்கிறது. கனத்த மனத்தோடு இருக்கிறாய். கனத்த மனதோடு இருந்தால் அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகல்வது? எதையும் சுலபமாக விட்டுவிடு. கஷ்டம்தான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உனக்குன்னு நிறைய வேலைகள் காத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த வேலையை செய்ய முடியாமல் இந்த மன அழுத்தமானது இறுக்கமாகிவிட்டால் எப்படி நீ அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும்? வாழ்க்கை போராட்டத்தில் இன்னும் எத்தனையோ நீ எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்கு துணிச்சல் இருக்கணும், தைரியம் இருக்கணும். அந்த மன தைரியம் இப்போது என் பிள்ளைக்கு வேண்டும். எல்லோரும் சந்தோஷமாகத்தானே இருக்க விரும்புகிறீர்கள். பணம், பதவி, வெற்றி எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சிக்காகவே செய்து கொண்டிருக்கிறீர்கள். சிலர் துன்பத்தினை கூட அது மகிழ்ச்சி தருவதால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். சந்தோஷமாக இருக்க நீ எதையோ தேடுகிறாய். ஆனால் அது கிடைச்ச பிறகும் சந்தோஷமாக இருப்பதில்லை. ஏன் உன் மனதில் இவ்வளவு கலக்கம்? ஏன் உன் மனதில் இவ்வளவு பதட்டம்? ஏன் உன் மனதில் இவ்வளவு குழப்பம்? முதலில் இதெல்லாம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். கண்டதையும் போட்டு குழப்பாதே. தெளிவான மனதோடு இரு. தெளிவான மனது இருக்க வேண்டுமென்றால் உன்னை தவிர, உன் குடும்பத்தை தவிர வேறு எதையும் உன் மண்டையில் ஏற்றிக்கொள்ளக்கூடாது. வந்து வந்து உன்னிடம் பேசி மற்றவர்களை பார்த்து குறை சென்று கொண்டு தான் இருப்பார்கள். நீ ஒரே வார்த்தையில் சொல்லிவிட வேண்டும், இது தேவையில்லாதது, எனக்கு இது தேவையில்லாதது, வேண்டாம், இதை பற்றி சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் அவர்கள் அடுத்த முறை வரமாட்டார்கள். நீ முகத்தில் அடித்தார் போல் சொல்லிவிடு. அடுத்தவர்கள் பேச்சையோ பேச வந்தால் வேண்டாம், எனக்கு பிடிக்கவில்லை, என்னிடம் தயவு செய்து இதை பற்றி பேசாதீர்கள் என்றால் அது முகத்தில் அடித்து சொன்னாலும் போதும், பரவாயில்லை. யார் என்ன நினைத்தாலும் சரி, அந்த உறவையை விட்டு விலகினாலும் சரி, உன்னை பார்த்தவர்கள் சொல்லணும், சரியாக செய்பவள், வேறு எதை பற்றியும் தெரிய வேண்டாம் என குறிக்கோளோடு இருக்க வேண்டும். தேவையில்லை, அடுத்தவர்களோட உதவியும் தேவையில்லை, அடுத்தவர்களோட விவரமும் தேவையில்லை. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது எல்லாம் நீ கேட்கணும். உன்னுடைய வேலைகளை மட்டும்தான் செய்யணும். உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற மற்றவர்களிடம் வீணாக்கக்கூடாது. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும். கவலையே படாது. உன் முயற்சிக்கு பலன் தருகிறேன், உன் உழைப்பிற்கு பலன் தருகிறேன். யாராவது ஒருவர் மூலம் உனக்கானதை நான் அனுப்பி வைக்கிறேன். ஒரு சில நேரத்தில் நீ குழம்பி போய் விடுகிறாய். எனக்கு சாயப்பா இருக்கிறாரா, அவர் எனக்கு ஒன்றும் செய்யவில்லையே, வேண்டாதவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கிறது, வேண்டியவர்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்று புலம்ப வேண்டாம். எதை எதை எப்போ தரணும்னு எனக்கு தெரியும். நம்பிக்கையோடு இருக்கணும். முதலில் வரும் வரும் என்று நினைக்கணும், கிடைக்கும் கிடைக்கும் என்று நம்பணும். அதனால் தான் சொல்கிறேன், உன்னுடைய மனம் நேர்மறையான எண்ணத்தை மட்டும்தான் யோசிக்கணும். தேவையில்லாததை நினைக்கவே கூடாது. விளையாட்டுக்கு கூட சரியான பேச்சை தான் பேச வேண்டும். விளையாட்டுக்கு கூட தேவையில்லாததை பேசவே கூடாது. உனக்கு நான் இருக்கும்போது நிம்மதி மட்டும்தான் கிடைக்கும், சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் அழகாக பூத்து குலுங்கும் உன் வாழ்க்கையில். அப்போ நல்ல நேரம்தானே. யார் எப்படி பேசினால் என்ன, யார் உன்னை மனதை நோகடித்தால் என்ன, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. எது மாறினாலும் எது நகன்றாலும் உன்னை விட்டு உன் சாயி ஒருபோதும் விலக மாட்டேன், மாற மாட்டேன். நீ நிச்சயமாக தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி பெறுவாய்.
நான் அடைய வைப்பேன் பார். உன் பிரச்சனைக்காக உன் வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. எனவே நீ வீட்டில் அன்பை தவிர, சிரிப்பதை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து நல்ல படிப்பை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்து கொண்டிருக்கிறது. இனி அப்படி நடக்காது. உன்னால் முடியும். உன் காலில் நெல், உன் சொந்த காலில் நெல். உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக தடைகளிலிருந்து, சறுக்கலிலிருந்து உன்னை விடுவித்து சாதிக்க வைக்கப் போகிறேன். ஒரு சில பல விஷயங்களை, அந்த ஒரு சில பல விஷயங்கள் உனக்கானதாக வந்து நிற்கப் போகிறது. யாரெல்லாம் உன்னை வேண்டாம் என்று சொன்னார்களோ, யாரெல்லாம் உன்னை நம்பிக்கை இழக்கச் செய்தார்களோ, அவர்கள் முன் வாழ்ந்து காமிக்கப் போகிறாய். வாழ்ந்து காண்பிக்கணும். ஒரு வெறித்தனமாக இருக்கணும். உன் மனதில் ஒரு வைராக்கியம் இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் உன் சாயி உனக்கு துணை நிற்பேன். உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் பிள்ளையிடம் இருப்பதுதான் என் குடியிருப்பு. என் பிள்ளையின் குடியிருப்பில் தான் நான் இருப்பேன். ஒரு கூட்டில் வாழும் கூடு நாம். அந்த வீட்டில் நல்லது மட்டும் நடக்கணும். நல்லது மட்டும் நடப்பதற்கு இத்தனை நாள் இழுத்து கொண்டிருந்தாலும் இனி அந்த நாட்கள் இழுத்து கொண்டு செல்லாது. உனக்கான நன்மையைத்தான் தரும். உனக்கானதை செய்து தருவதற்குத்தான் இந்த சாயி உன் கூடவே இருக்கிறேன். நம்பிக்கையோடு ஏக்கம் கண்டிருக்கும் என் பிள்ளைக்கு நல்லது செய்யப் போகிறேன். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதை மட்டும் செய்யப் போகிறேன். இதைத்தானே எதிர்பார்த்தாய் தங்கமே? கவலையே படாதே. உனக்கானது நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.